கனடாவில் வசிக்கும் ஈழத்தமிழர்களுக்கு கனேடிய அரசாங்கம் மகிழ்ச்சி தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி கனடாவிற்கு வெளியே பிறந்த கனேடியர்களின் குழந்தைகளுக்கு குடியுரிமை உரிமைகளை வழங்க அனுமதிக்கும் சட்டம் மீண்டும் நடைமுறைக்கு வரவுள்ளது. கனேடிய வம்சாவளியின் அடிப்படையில் இந்த குடியுரிமை வழங்கப்படும் சட்டத்தை கனேடிய அரசாங்கம் நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கு கனேடிய நாடாளுமன்றத்தில் சட்டம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. புதிய குடிமக்களை சேர்க்கும் வகையில் குடிவரவு அமைச்சர் மார்க் மில்லரினால் இந்த சட்டம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதற்கமைய கனேடிய பிரஜைகளின் குழந்தைகள் வெளிநாட்டில் பிறந்தாலும் கனேடிய குடியுரிமை வழங்கப்படும் என்று இந்த சட்டம் மாற்றி அமைக்கப்படவுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் முன்னாள் கன்சர்வேட்டிவ் கட்சியின் பிரதமர் ஸ்டீபன் ஹார்பரின் அரசாங்கம் குறித்த சட்டத்தை மாற்றியிருந்தது. இதனால் கனேடிய பெற்றோருக்கு வெளிநாடொன்றில் குழந்தை பிறக்கின்ற போது அந்த குழந்தைக்கு கனேடிய குடியுரிமையை வழங்க முடியாத நிலை காணப்பட்டது. ஆனால் இந்த நடைமுறை தற்போதைய புதிய சட்டத்தின் மூலம் நீக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய கனடாவில் வாழும் தமிழர்களுக்கு வெளிநாடுகளில் பிள்ளைகள் பிறந்தாலும் அவர்கள் கனேடிய பிரஜைகளாக கருதப்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்களை பொறுத்தவரை தமது பிள்ளைகள் தாய் வீட்டில் பிறக்க வேண்டும், பிள்ளை பெற்ற பெண்ணை அவரது தாயார் குறிப்பிட்ட சில நாட்களுக்கு பராமரிக்க வேண்டும், சொந்த பந்தங்களோடு சேர்ந்து துடக்கு கழித்தல் எனும் முப்பத்தி ஓராம் நாள் சம்பிரதாயம், தொட்டிலில் இடுதல் போன்ற சம்பிரதாயங்களை செய்ய வேண்டும் என்ற பாரம்பரிய ஆசை இருக்கின்றது. இந்த ஆசை கனடாவின் புதிய சட்டத்தின் மூலம் பல தமிழர்களுக்கு நிறைவேறப் போகின்றது. ஏனெனில் பொதுவாக தற்போது கனடாவுக்கு திருமணம் முடித்து செல்லும் பெண்களின் அனைத்து உறவினர்களும் தாய் நாட்டிலேயே உள்ளனர். இந்நிலையில் கனடாவில் அந்த பெண்ணுக்கு குழந்தை பிறக்கின்ற போது அதனை பராமரிப்பதற்காக பெண்ணின் தாய் அங்கு அழைக்கப்படுகின்றார். பொதுவாக சரக்கு கறி எனப்படும் பத்திய கறியை அம்மியில் அரைத்து கொடுப்பதற்காக பல தாய்மார் இங்கிருந்து கனடாவிற்கு பிள்ளைகளால் அழைக்கப்படுகின்றனர். இந்த சிரமம் இனிமேல் இல்லாமல் போகும் என்று கூறப்பட்டுள்ளது. இதேவேளை கனடாவிலிருந்து பிள்ளை பெறுவதற்காக தாய் நாட்டிற்கு வருகின்ற போது இலங்கையில் பிறக்கும் பிள்ளைகளுக்கு இலங்கையின் குடியுரிமையும் வழங்கப்படும் என்பதனால் கனேடிய தமிழர்கள் பெரும் மகிழ்ச்சி ஆரவாரத்தினை வெளிப்படுத்தி வருகின்றனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.